ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண் உரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை அப்படின்னு திருவாசக வாக்கு. நிறங்களோர் ஐந்துடையாய் அப்படிங்கிறத சுவாமி 5 வர்ணத்துல காட்சி கொடுக்கிறார். 5 வர்ணத்துல காட்சி கொடுக்கக்கூடிய அதி ஆச்சரியகரமான உன்னதமான ஒரு திவ்ய கஷேத்திரமா கோழியூருங்கிற பேர் பெற்ற உறையூர். இந்த 5 வர்ணம் என்னன்னா பஞ்ச பிரகிருதி காரணாத நமஹா, பஞ்சபூதங்கள் 5 வர்ணமா இருக்கு. பிரம்மா கிருதயுகத்துல சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னுட்டு எத்தனையோ திவ்ய கஷேத்திரங்கள் எல்லாம் பிரதட்சிணம் பண்ணி கடைசியா இங்க வந்து பூமாதேவிய பிரார்த்தனை பண்ணிட்டு பூமாதேவி கிட்டேருந்து மண் எடுத்து சிவப்பிரதிஷ்டை பண்ணி சுவாமிக்கு 2 பில்வத்தை சாத்துறதே சுவாமி 5 வர்ணமா பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்திருக்காரு கிருதயுகத்துல. சுவாமி இந்த இடத்துல இருந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணி 5 வர்ணமா காட்சி கொடுத்த காரணத்தினாலேயே சுவாமிக்கு பஞ்சவர்ணேஸ்வரர். கால வேளையில ரத்தன வடிவமா இருக்க, மாத்தியானிக சமயத்துல ஸ்படிக வர்ணமா இருக்க, சாயந்தர நேரத்துல ஸ்வர்ணமயமா இருக்க, அதை தாண்டின பிற்பாடு ராத்திரி நேரத்துல தங்கமயமா இருக்க, அதையும் தாண்டி அர்த்தஜாம காலத்துல சித்திர ரூபமா இருக்க. வேதம் சொல்றது ஆகாசாத் வாயுகு வாயுவாத் அக்னிஹி அக்னி ஆபஹா ஆப பிருதிவி. இது பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதங்கள் ஒரு இடத்துல சாநித்தியகரமா உறையிறது, அதனால் உறையூர். எங்க சிவ பூஜை பண்ணினாலும் நமக்கு மந்திரோபதேசம் இல்லாமல் சிவ பூஜை பண்ணக்கூடாது. சிவபூஜையை குருநாதர் மூலமா குருநாதர் கிட்ட ஸ்பர்ச தீட்சையை வாங்கிட்டு அதற்கு பிற்பாடு ஆரம்பிக்கிறோம். அப்படி சிவபூஜை பண்ணின பலன் உறையூர் இருந்தா தான் கிடைக்கும். சிவபூஜை எங்க பண்ணினாலும் அவற்றினுடைய பலன் இங்கே உறைவதால் உறையூர்.
63ல புகழ் சோழ நாயனார் அவதரித்த புண்ணிய பூமி இது. கரிகால் சோழன் ஆண்ட திவ்ய கஷேத்திரம் இது. அதற்கு முன்னாடி வரகுண பாண்டியன்னால கோவிலும் கோபுரமும் கட்டித்தரப்பட்ட அமைப்புடையது இது. நிறைய கர்ப்ப கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் ரொம்ப வித்தியாசமான அமைப்போட ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு ஊர் கோவில். இந்த ஊர் ராஜாவுடைய மனைவி காந்திமதி இங்க இருந்துட்டு தினம்தோறும் போய் தாயுமான சுவாமியை பார்த்து அங்க உள்ள சுகந்த குந்தாலாம்பிகையை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவா. பூர்ண கர்ப்பவதி. கோவிலுக்கு கிளம்புறா. கொஞ்ச தூரம் நடந்து போறா. கையில புஷ்பம் வச்சுட்டு இருக்கா, தீர்த்தம் எடுத்துட்டு இருக்கா. யார்ட்டையும் கொடுக்க மாட்டா. கோவிலுக்கு போற பொருளை நாம தான் எடுத்துட்டு போகணும். இன்னொருத்தர் கையில கொடுத்துட்டு போனோம்னா நமக்கு பலன் கிடையாது, அவளுக்கு தான் பலன். கொஞ்ச நேரம் இதை பிடிச்சுக்கோங்க புஷ்பத்தானாங்களே அவளுக்கு போயிடுமா. அதனால அவ எடுத்துன்னு போறா. நல்ல வெயில், அவளால நடக்க கூட முடியல. நாலு அடி எடுத்து வச்சுட்டு அப்படிங்கிறா, மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளால எழுந்துக்க முடியல. அதுக்கப்புறம் ஆசுவாசப்படுத்தி எழுந்துட்டா. புஷ்பம் கீழே கொட்டிருக்கு, கையில உள்ள தீர்த்தம் நிலத்துல விழுந்துடுத்து. உடனே அழ ஆரம்பிக்கிறா. சிவ பூஜைக்கு போக வேண்டியது இந்த இடத்துல விழுந்துடுத்த, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத இவள் எந்த இடத்துல கொட்டினாலோ சுவாமி அந்த இடத்துல சுயம்புவா அவற்றை உறைந்து ஏற்றுக்கொண்ட காரணத்தால் உறையூர். அவளுக்கு உடனே அனுகிரகம் பண்றார். இந்த கோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பு. சுவாமி வரப்பிரசாதி, அம்பாள் குங்குமவல்லி காந்திமதி, ஸ்தல விருட்சம் பில்வம். இந்த க்ஷேத்திரத்துல உதங்க மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். காசி க்ஷேத்திரத்துல உதங்க மகரிஷி ஸ்நானம் பண்றார். ஸ்நானம் பண்ணிட்டு எழுந்துக்கிறார். அவ அர்த்தோவா கீழே இறங்குறா, மனைவி கீழே இறங்குறா. ஒரு முதல்ல ஒண்ணு கபலீகரம் பண்ணிடுத்து. உடனே அழறார், ஹே பரமேஸ்வரா அப்படிங்கிறார். விட்டுட்டார். க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா வரார். இந்த க்ஷேத்திரத்துல வந்து சுவாமியை பூஜை பண்ணா சுவாமி சொல்றாரு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி விண்ணிடை காட்சி கொடுத்து மனைவியோட சேர்த்து வச்சு ரெண்டு பேரையும் இங்கேருந்து கைலாயத்துக்கு அழைச்சுன்னு போறா. உதங்க மகரிஷிக்கு 5 வர்ணமா காட்சி கொடுத்தார். அதுதான் அங்க ரொம்ப விசேஷம். உதங்க மகரிஷி 5 வர்ணமா சுவாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். திருவாசகத்தினுடைய வாக்கு மாணிக்க வாசகர் 2 கோவிலை சொல்றார். பஞ்சவர்ணேஸ்வரர்னு இப்ப நாம பார்க்கக்கூடிய உறையூர், முதல் நாள் நாம் பார்த்த நல்லூர்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கும் பஞ்சவர்ணேஸ்வரர். அது கோச்செங்கட் சோழன் திருப்பணி, இது கரிகால் சோழன் பிற்காலத்துல திருப்பணி. கரிகால் பெருவளத்தானுடைய யானைய காவேரியில குளிப்பாட்டுறா. நல்லா போட்டு பல பலன்னு குளிப்பாட்டி நெத்தி நிறைய விபூதி இட்டு திலகம் இட்டு சந்தனம் இட்டு தூபங்கள்லாம் காமிச்சு அதை அப்படியே தட்டி கொடுத்து அழிச்சுன்னு வரா. இந்த யானை பட்டத்து யானைன்னா ராஜாவுக்கு சமானம், ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துப்பா. அதை ரொம்ப அதுக்கு என்ன வேணுமோ பார்த்தோம்னா இப்படித்தான் சாப்பாடு கொடுப்பா, இந்த இடத்துலதான் அது நிற்கும் அப்படின்னா ராஜா எந்த அளவுக்கோ அந்த அளவுக்குன்ட்டு. அது என்னமோ தெரியல, இறங்கி நடந்து வருது, இப்படி இப்படி சிலிர்க்கிறதே மதம் பிடிச்சிருது. மதம் பிடிக்கிறத இது என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த இடம் வியாபார ஸ்தலம், எல்லாம் ரத்தனம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு பக்கத்துல நிறைய முத்து குவியல் கிடக்கு, ஒரு இடத்துல பார்த்தோம்னு கேட்டா சூழிகள் கொட்டி கிடக்கு, நிறைய எல்லாம் முட்டு முட்டா குமிச்சிருக்கா. இந்த யானை பெரிய யானை ஒரு தப்படி வச்சு அடுத்த தப்படியில 7-8 கடையை துவம்சம் பண்ணி விட்டு எறிஞ்சுடுத்து. உடனே இங்கேருந்து செய்தி ராஜாவுக்கு போறது. ராஜா கிளம்பி வரணும், அங்கேயே பிரார்த்தனை பண்றான் சுவாமியை, பரமேஸ்வரா என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படி ஆயிடுத்தே, ஏதாவது ஒரு வழிகாட்டப்படாதான்னு நினைக்கிறதே ராஜா நினைக்கிறதே சுவாமிக்கு தெரிஞ்சு சுவாமி தன்னுடைய திருநேத்திரத்தினால வாசல்ல ஒரு பறவை போறது, கோழி ஒண்ணு போறது, அதை பாக்குறான். அந்த கோழிக்கு யானை மாதிரி பன்மடங்கு பலம் அதிகமா போய் யானையினுடைய மத்தகத்துல போய் ஒரு தட்டு தட்டுறது. அப்படியே போய் தட்டுறது, இப்படி யானை அப்படி கதிகலங்கி போய் நிக்கிறது. ரெண்டாவது முறை தட்டுறது, யானை உட்கார்ந்துட்டு இருக்கு. மூணாவது முறை தட்டுறது, யானை பேசாம கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்கு. யாருக்கும் புரியல, கோழியினால முடியுமான்னு எல்லாரும் திரும்பி பாக்குறான். அப்படியே பிரதட்சணம் பண்றது, இந்த பக்கம் திரும்புறது, அப்படியே போறது, அப்படி போறது, எங்கேயோ போறது, உள்ள போச்சு, நேரா சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்துல போய் உள்ள போய் மறைஞ்சிருது. கோழி போய் உள்ள போய் மறைஞ்சதனால் கோழியூர், கோழி போய் உறைந்ததனால் உறையூர். அப்பேற்பட்ட ஒரு திவ்ய கஷேத்திரத்துல சுவாமி அந்த மனுஷாளுக்கெல்லாம் இது ஏதோ யானையை வந்து இதை அடக்கித்துங்கிறது இல்ல, தான் என்கின்ற ஆணவத்தை சிவபெருமான் அடக்கி அவளுக்கு வேண்டிய சரியான வழியை காண்பிக்கக்கூடிய இடமாக உறையூர் இருக்கு. இவாளுக்கு என்ன வேணுங்கிறது பரமேஸ்வரனுக்கு தெரியும். அதனால் அதை சரியான ஒரு வழியிலே காண்பிக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரமாக அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். இந்த நாம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய வண்டிகள்ல முதல் முதல்ல அடிப்படை சைக்கிள். சைக்கிளை கண்டுபிடிச்சது சோழர்கள் தான். உள்ளுக்குள்ள பார்த்தெல்லாம் ஒரு சிற்பம் ஒண்ணு இருக்கு, சைக்கிள் ஓட்டுற மாதிரியான சிற்பம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தெல்லாம் இது எல்லாரும் பார்த்தெல்லாம் யானை ஏதோ இந்த பிளெக்ஸ்ல பாக்குறதே எப்படி இருக்குன்னு பேசிட்டு இருந்தேன் பார்த்தெல்லாம் யானையும் கோழியும் இப்ப உங்களுக்கு தெரியும். அதுவும் உள்ள நுழையறத அம்பாள் சன்னதி நுழையறத வலது பக்க தூண்ல அழகா இருக்கு. இதையும் நீங்க அதுல புடைப்பு சிற்பமா கேட்கலாமோனோ, மாமா எது மாமா பிரமாணம், நீங்க சொல்ற வாக்குல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாக்கா உள்ள நீங்க போய் பார்த்தேன்னா அந்த தூண்ல ரொம்ப அழகா இருக்கும். நம்ம சொன்னதுக்கு அதுதான் பிரமாணம். அற்புதமான சிவக்ஷேத்திரம். 15 நிமிஷம் தரிசன நேரத்துக்கு உண்டான கால பிரமாணம். ஆனந்தமா தரிசனம் பண்றோம், சுவாமிய பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.